அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் வந்து பண்பு பெயர் புணர்ச்சி விதிகள் வந்து நம்ம பார்க்கலாம். பண்பு பெயர் புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, பண்பு பெயர்கள்
நிறம், அளவு, சுவை, வடிவம் குறித்து வரக்கூடிய சொற்கள். இது வந்து இது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு குணம், ஒரு பண்பை உணர்த்தி வரக்கூடியதும் வந்து பண்பு பெயர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பண்பு பெயர்கள் வந்து இப்போ தொகையாக வரும்போது அது பண்பு தொகைக்குரிய அந்த மை விகுதியும் ஆகிய ஆன அப்படிங்கிற உருபுகளையும் பெற்று வரும். இப்போ பண்பு பெயருக்குரிய புணர்ச்சிகள்னு தனியாகவே இருக்குது.
அது வந்து நன்னூலார் சொல்லக்கூடியது ஈறுபோதல், இடையுகரம் ஈயாதல், ஆதிநீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இணையவும் இனமிகள் இணையவும் பண்பிற்கு இயல்பே அப்படிங்கிறது தான் நன்னூலார் சொல்லக்கூடிய புணர்ச்சி விதிகள். அப்படிப்பட்ட புணர்ச்சி விதிகளில் தான் இன்றைக்கு வந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகள் வாயிலாக நாம் இங்கே பார்க்க போகிறோம். பண்பு பெயர்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு குணத்தின் அடிப்படையிலோ, நிறம், அளவு, சுவை, வடிவம் இவற்றின் அடிப்படையிலையோ வரக்கூடியது. பண்பு தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உருபுகள் மறைந்து வரக்கூடியது. சரிங்களா? தொகைனாவே ஏற்கனவே பார்த்தோம், உருபு மறைந்து தோன்றக்கூடியது. இப்போ இந்த இடத்துல கருவிழி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. சரிங்களா? இதில் வந்து மை கருவிழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மை இருக்கா, இந்த உருபு வந்து இங்கே மறைஞ்சிருக்கு. அதனால தான் இது பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கருவிழி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதை பிரித்தோம் அப்படின்னா கருமை கூட்டல் விழி அப்படின்னு வருது. கருமை கூட்டல் விழி அப்படின்னு நம்ம பிரிக்கணும். அதில் மை விகுதி போயிடும், மை விகுதி போயிடும். அதை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஈறு ஓதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இடையில் ஏற்படும் மாற்றம் தான் புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இடையில் ஏற்படும் மாற்றம். இப்போ இந்த நிலைமொழியில் பார்த்தீங்கன்னா கருமை கூட்டல் விழி அப்படின்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மை என்பது ஈறு போயிடுது. ஈறுனா கடைசி எழுத்து, ஈறு போதல் என்ற விதியின் அடிப்படையில் மை போயிடுது. இயல்பாகவே அப்புறம் கருவிழி அப்படிங்கிறது புணருது. சரிங்களா? இது ஒரு விதி. ரெண்டு பார்த்தீங்கன்னா பெரியன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு பண்புத்தொகை இருக்குது. அதை பிரிக்கும்போது பெருமை கூட்டல் அன் அப்படின்ட்டு வரும். பெருமை கூட்டல் அன், my ஈறுவோதல் என்ற விதியின் அடிப்படையில் மை போயிடுது. அது வந்து அப்புறம் பெரு கூட்டல் அன் அப்படின்னு நிற்கும். அதை தான் வந்து உகரம் வந்து இகரமாக திரிதல், இடை உகரம் ஈ ஆதல். அந்த விதி வந்து இடை உகரம் ஈ ஆதல். அதை ஏன் இடை உகரம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ரூ அப்படி இருக்கா, இது வல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் அப்படிங்கிறது கசட தபர அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இடையின எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எரல வளல, இந்த 6 எழுத்துக்களை தான் இடையின எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அவ்வகையில் இந்த ரா இருக்குதுல்ல, இந்த ரா, அதனால தான் இதை வந்து இடையினத்தின் அடிப்படையில் தான் இடை உகரம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இடை உகரம் அது எப்படி வருதான், ஈயாக மாறுது. உகரம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். உகரம்ங்கிறது வந்து ஊங்கிற எழுத்து, இகரம் இந்த காரச்சாரியை போட்டு தான் தமிழில் எழுத்துக்களை வந்து நம்ம உச்சரிப்போம். பெரிய கூட்டல் ஆண் அப்படின்னு அந்த விதியின் அடிப்படையில் மாறுது. இடை உகரம் ஈயாதல் அந்த விதியின் அடிப்படையில் என்ன பண்ணுது, அந்த உகரம் வந்து ஈயாக மாறுது. சரிங்களா? அடுத்தது எப்படி இருக்கும் அப்படின்னா பெரிய கூட்டல் ஈ அப்படின்ட்டு வந்துடும். பெரிய கூட்டல் ஈ ஆண், பெரிய கூட்டல் ஆண் அப்படின்னு வரும். இப்படி வரும், பெரிய கூட்டல் ஆண் வரும். அடுத்து வந்து உடம்படுமை சந்தி தோன்றுதல். உடம்படுமை சந்தி தோன்றுதல் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் இப்போ தமிழில் இருக்கக்கூடிய உடம்படுமை சந்தி எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று யகரம், இன்னொன்று வகரம். யகரம் வந்து யகரமும் வகரமும் தோன்றும். அது எங்கே தோன்றும் அப்படின்னா நிலைமொழியிலையும் உயிரெழுத்தாக இருக்கும்போது, வருமொழியிலையும் உயிரெழுத்தாக இருக்கும்போது அங்கே யகரம் இந்த உடம்படுமை சந்தி தோன்றும். இப்போ நிலைமொழி பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டல் இரு கூட்டல் ஈ தான் ரீ. இப்போ இதுவும் வந்து உயிரெழுத்து, ஆண் இதுவும் உயிரெழுத்து. ஆகையால் நிலைமொழியும் வருமொழியும் உயிரெழுத்தாக இருக்கிறதுனால ரெண்டும் புணராது. அதனால் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த உடம்படுமை சந்தி அந்த இடத்துல தோன்றும், இயல்பாகவே தோன்றும். அதாவது நிலைமொழியையும் வருமொழியையும் ஒன்று சேர்த்துவதற்காக, ஒன்றுபடுத்துவதற்காக வரக்கூடிய ஒரு எழுத்து தான் உடன்படுமை சந்தி, உடன்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ தமிழில் இருக்கக்கூடிய உடன்படுமை எழுத்துக்கள் வந்து யகரமும் வகரமும் தான். இப்போ உடன்படுமை எழுத்து வந்து எப்படி யகரம் வகரம்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ யா இந்த இடத்துல வருமா, வா இந்த இடத்துல வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம். அதற்கும் நன்னூலில் ஒரு விளக்கம் சொல்லப்படுது. அது என்ன விளக்கம் அப்படின்னா இ இ இ இ ஐ ஐ வழி எவ்வும் ஏனைய ஏனைய உயிர்வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும், யாவும் வரும் வாவும் வரும். இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர்வழி வவ்வும். அதாவது இ இ ஐ இந்த எழுத்துக்கள் வந்து எங்கே வரணும், நிலைமொழி ஈரில் இருந்தது அப்படின்னா அங்கு யகரம் தோன்றும். இதை தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் எல்லாத்திற்குமே வகரம் தோன்றும். இப்போ ஏ வந்துருச்சு, நெடில் ஏ மட்டும் வந்துருச்சு அப்படின்னா யகரமும் வரும் வகரமும் வரும். அதான் அந்த நன்னூலில் சொல்லக்கூடிய உடன்படும் மெய் சந்திக்கான விதி. அவ்வகையில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரு கூட்டல் ஈ தான் ரி. இப்போ ஈ வந்துருச்சுன்னா இங்கே என்ன வரும்? யகரம் தான் வரும். இப்போ ஏகாரம் வந்துருச்சு அப்படின்னா நிலைமொழி ஈற்றுல ஏகாரம் வந்துருச்சு அப்படின்னா அவனே கூட்டல் அரசன் அவனே அப்படிங்கும்போது இன்னு கூட்டல் ஏ தான் நே, இன்னு கூட்டல் ஏ தான் நே. இப்போ நேங்கும்போது ஏங்கும்போது அவனே வரசனும் வரலாம், அவனே அரசனும் வரலாம். இப்போ ஏனைய உயிரெழுத்துக்கள்லாம் வந்துருச்சு அப்படின்னா அங்கே வந்து வகரம் தோன்றும். இங்கே வந்து இ இ ஐ இந்த
எழுத்துக்களுக்கு எகரம் தான் தோன்றும். இப்போ நிலைமொழி ஈற்றுல நமக்கு பெரி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கோங்க. இந்த யாவை மறந்துடுங்க, ஈயை மறந்துடுங்க, பெரிய எடுத்துக்கோங்க. அவ்வகையில் வந்து இரு கூட்டல் ஈ தான் ரி. இந்த இடத்துல ஈ வந்ததுனால ஈ இருக்கிறதுனால இங்கே இயல்பாகவே யகர உடம்படுமை சந்தி தோன்றுகிறது. சரிங்களா? அடுத்தது கடைசி விதி வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. மெய்யெழுத்து இருந்தது அப்படின்னா அங்கே இயல்பாகவே என்ன வரும்? உயிரெழுத்து வந்து அதோட சேர்ந்துரும், உயிர் வந்து சேர்ந்து விடும். அவ்வகையில் தான் வந்து பெரியன் அப்படிங்கிற
உணருது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின் அடிப்படையில் ஈங்கிற எழுத்தோட ஆ சேர்ந்து என்ன பண்ணுது? அது யாவா மாறுது, யாவா மாறி பெரியன் அப்படின்னு புணருது. அடுத்தது பாசிலை, ஆதிநீடல் என்ற விதிக்கு பாசிலை அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். பசுமை கூட்டல் இலை, பசுமை கூட்டல் இலை அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் ஈறு ஓதல் என்ற விதியின் அடிப்படையில் மை போயிடுது. பசு கூட்டல் இலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பசு கூட்டல் இலை பாசு கூட்டல் இலையாக மாறுது. எப்படி மாறுது அப்படின்னா ஆதி நீடல் என்ற ஒரு விதியின் அடிப்படையில் மாறுது. ஆதினா நிலைமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து அப்படின்னு அர்த்தம். ஆதி அப்படின்னா நிலைமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து அப்படின்னு அர்த்தம். இந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து எது அப்படின்னா இதுதான் நிலைமொழி, இதுதான். இது வருமொழி. இலைங்கிறது வருமொழி, பசுங்கிறது நிலைமொழி. சரிங்களா? இப்போ இந்த பசுங்கிறதுல ஆதிநீடல் என்ற விதியின் அடிப்படையில் பாசு கூட்டல் இலை அப்படின்னு மாறுது. பாசு கூட்டல் இலை அப்படின்னு மாறுது. அடுத்தது வந்து இயல்பாகவே வரக்கூடிய விதி தான், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இப்போ இது வந்து குற்றியலுகரத்திற்குரிய புணர்ச்சி விதிகள். குற்றியலுகரத்திற்கு உரிய புணர்ச்சி விதிகள் பார்த்தீங்கன்னா சு என்பது இச்சு கூட்டல் உ சு, அது வந்து குற்றியலுகரம் தான். அவ்வகையில் வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் சு ஆ அப்படிங்கிற எழுத்தில் இருக்கக்கூடிய என்ன பண்ணுது? ஊ வந்து போயிடுது. போயிடுச்சுன்னா அங்கே இச்சு மட்டும்தான் இருக்கும். பாச்சு கூட்டல் இலைன்னு வரும். அடுத்தது ஈ இலை, நிலைமொழியில் இந்த இச்சு இருக்கிறதுனால இங்கே வருமொழியில் ஈ இருக்கிறதுனால இது நிலைமொழியோடு சேருது. சரியா? வருமொழியில் இகரம் போய் நிலைமொழி உயிர் மெய்யோட சேரும்போது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதியின் அடிப்படையில் பாச்சிலை என்று மாறுது. அடுத்தது அடியகரம் ஐயாதல். அடியகரம் ஐயாதல் இதுவும் அதே தான். பசுமை கூட்டல் கூழ் அப்படின்ற விதியின் அடிப்படையில் மை ஈறுபோதல், ஈறுனா கடைசி எழுத்துன்னு சொல்லிட்டேன், மை வந்து போயிடும். அடுத்து பசு கூட்டல் இலை அப்படின்னு இருக்கும். அடுத்தது அடியகரம் ஐயாதல். அடி அகரம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கக்கூடிய பசு, இந்த அகரம்ங்கிறது ஆங்கிற எழுத்து. இந்த அடியகரம் வந்து ஆ அகரம் வந்து என்ன பண்ணுதம்மா, ஐகாரமாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விதியின் அடிப்படையில் பைசு கூட்டல் கூழ்னு மாறுது. சரியா? இணையவும் பண்பிற்கு இயல்பே என்ற விதியின் அடிப்படையில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல சு வந்து கெட்டுருது, சு வந்து கெட்டுருது, சு வந்து போயிடுது, பை மட்டும் நிற்குது. சரியா? அடுத்தது பைங்கூழ் இனமிகள். இனமிகள்னா இக்குக்கு இனமானது எது அப்படின்னா இங்கு. இக்குக்கு இனமானது இங்கு. இப்போ இனமிகள் வந்து மெய்யெழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா 18 மெய்யெழுத்துக்கள் தமிழில் இருக்குது. அந்த 18 மெய்யெழுத்துக்களையும் நம்ம எழுதும்போது பார்த்திங்கன்னா இக்கு, இங்கு, சி, இஞ்சு, இன்னு,
இப்போ ரெண்டு ரெண்டும்
ரெண்டு ரெண்டு பார்த்திங்கன்னா 9 வகையான இணை எழுத்துக்கள் சேரும். கடைசியாக இரு, இன்னு வரைக்கும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஒரு இணை எழுத்து. இக்கு இங்கு இணை எழுத்து, இச்சு இஞ்சு ஒரு இணை எழுத்து, இட்டு இன்னு ஒரு இணை எழுத்து. இப்போ இந்த அடிப்படையில் வந்து இங்கே இக்கும் இங்கும் இணை எழுத்துக்கள்.
ஆகையால் வந்து ஆயிடுச்சு அப்படின்னா
நிலைமொழி ஈற்றுல இக்கு இருக்குது, நிலைமொழி ஈற்றுல இக்கு இருக்குது, இக்கு கூட்டல் ஊ தான் என்ன ஆகுது, கூ. அந்த வகையில் இங்கே என்ன ஆயிடுது, இக்குக்கு இனமானது இங்கு, இங்கே இயல்பாகவே தோணுது. இனமிகள் என்ற விதியின் அடிப்படையில் இக்குக்கு இனமானது இங்கு தோன்றி பைங்கூழ் என்று புணருது. இப்போ மெய்யெழுத்துக்கள் வந்து 18 இருக்குது. அந்த 18ம் ரெண்டு ரெண்டாக இணை எழுத்துக்களாக சேரும். இக்கு இங்கு ஒரு இணை எழுத்து, இச்சு இஞ்சு ஒரு இணை எழுத்து, இட்டு இன்னு ஒரு இணை எழுத்து, இத்து இந்து ஒரு இணை எழுத்து, இப்பு இம்மு ஒரு எழுத்து. இப்படி 18 எழுத்துக்களும் 9 இணை எழுத்துக்களாக மாறும். அவ்வகையில் தான் இந்த இனமிகள் என்ற விதியின் அடிப்படையில் இங்கே என்ன ஆயிருது அப்படின்னா இங்கு தோன்றுது, தோன்றி பைங்கூழ் என்று புணருது. அடுத்ததாக வந்து தன்னொற்று இரட்டல். இது
ஒன்றுமே இல்லை, தன்னொற்றெழுத்து இன்னொன்று இரண்டு.
வரக்கூடியதான் தன்னொற்று இரட்டல் அப்படிங்கிற விதி. இப்போ சிற்றோடை அப்படின்ட்டு ஒரு வார்த்தை இருக்குது. சரியா? பண்புத்தொகை வார்த்தை ஓடை அப்படின்னு தான்
அதை பிரிக்கும்போது சிறுமை ஈறுபோதல் என்ற விதியின் அடிப்படையில் மை போயிடும். மை பயிற்சி சிறு கூட்டல் ஓடை அப்படின்னு வரும். சிற்று கூட்டல் ஓடை அப்படின்னு சிறு கூட்டல் ஓடை இருக்குல்லவா, அடுத்து அது சிற்று கூட்டல் ஓடை அப்படின்னு எப்படி மாறுது அப்படின்னா தன்னொற்று இரட்டல் என்ற விதியின் அடிப்படையில் என்ன பண்ணப்படுது, இங்கே ஒற்று இரட்டிக்குது, ஒற்று இரட்டிக்கிறது. அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து உயிர் வரும் முக்குரல் போய் மெய்விட்டு ஓடும்
என்ற விதியின் அடிப்படையில் இந்த ரெண்டு இர்ரும் இந்த உகரம் போயிடுது.
ரெண்டு இரு அது
உகரம் போயிடுச்சுன்னா அது இர்ரா மாறிடும். உயிர் போயிருச்சு அப்படின்னா உயிரும் மெய்யும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்து, ரூங்கிறது உயிர்மெய் எழுத்து. இந்த இடத்துல உயிர் போயிருச்சு அப்படின்னா மெய் மட்டும்தான் நிற்கும், இரு மட்டும்தான் இருக்கும். இப்படி வரும், சிறு கூட்டல் ஓடைன்னு வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின் அடிப்படையில் சிற்றோடை அப்படின்னு வரும். இதுதான் சிற்றோடைக்குரிய
புணர்ச்சி விதி. அடுத்தது
முன்னின்ற மெய் திரிதல். முன்னின்ற மெய் திரிதல். சேதாம்பல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. செம்மை கூட்டல் ஆம்பல், செம்மை கூட்டல் ஆம்பல். அதில் வந்து ஈறுபோதல் என்ற விதியின் அடிப்படையில் மை போயிடும். அடுத்தது செம் கூட்டல் ஆம்பல் அப்படின்னு நிற்கும். அது வந்து ஆதிநிடல் என்ற விதியின் அடிப்படையில், ஆதிநிடல்னா ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்தோம். எதில் பார்த்தோம் அப்படின்னா பெரியன் அப்படின்ட்டு இல்லை பாசிலை அப்படிங்கிறதுக்கு நமக்கு பார்த்தோம். பசுமை கூட்டல் இல்லை, பசு கூட்டல் இல்லைன்னு வரும். அது வந்து பாசிலைன்னு மாறுது ஆதிநிடல்னு பார்த்தோம். அவ்வகையில் தான் இங்கே வந்து ஆதினா முதலெழுத்துன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். செம் கூட்டல் ஆம்பல்ங்கிறது சேம் கூட்டல் ஆம்பல்னு மாறுது ஆதிநிடல்ன்ற விதியின் அடிப்படையில். அடுத்தது முன்னின்ற மெய் திரிதல். முன்னின்ற மெய் திரிதல் என்ன பண்ணுது? இம்மு வந்து இத்தா மாறுது, இம்மு வந்து இத்தா மாறுது. முன்னின்ற மெய் திரிதல் நிலைமொழியில் இருக்கக்கூடிய எழுத்து மாறுது. சரிங்களா? அவ்வகையில் இம்மு வந்து இத்தா மாறிடுது. அவ்வகையில் அடுத்தது உடல் மேல் இத்தா மாறும்போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதியின் அடிப்படையில் வருமொழியில் இருக்கக்கூடிய அகரம் வந்து நிலைமொழி மெய்யோட சேருது, அது தாவா மாறுது. இத்து கூட்டலா தா. அடுத்து இனமிகள்.
ஒரு விதி.
இனமிகள் என்ன அப்படின்னா கருங்குயில் அப்படின்ட்டு ஒரு பண்புத்தொகை வார்த்தை இருக்கு. கருமை கூட்டல் குயில், கரு கூட்டல் குயில். அதாவது ஈறுபோதல் என்ற விதியின் மை போயிடுது.
என்ன
அடுத்தது ஈறுபோதல் என்ற விதியின் அடிப்படையில் மை போயிடுது. அடுத்ததாக வந்து கரு கூட்டல் குயில் இருக்குது. அடுத்து இனமிகள் என்ற விதியின் அடிப்படையில் இந்த குயிலுக்கு இனமான எழுத்து இங்கு, அவ்வகையில் கருங்குயில் என்று உணருது. இப்படி தான் பண்பு பெயருக்குரிய புணர்ச்சி விதிகள் அமையும். பண்பு பெயருக்குரிய புணர்ச்சி விதிகள் என்னென்ன அப்படின்னா ஈறுபோதல், இடையுகரம் ஈயாதல், ஆதிநீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்று மெய்த்திரிதல், இனமிகள் இணையவும் பண்பிற்கு இயல்பே என்பதுதான் பண்பு பெயருக்குரிய புணர்ச்சிகள்.
இப்போ சிறுமை கூட்டு, இப்போ பிரிக்கும் போது சிறுமை கூட்டல் பொதி சிறுபொதி, கூர்மை கூட்டல் வாய் கூர்வாய், அருமை கூட்டல் வினை அருவினை, நன்மை கூட்டல் மணி நன்மணி, சிறுமை கூட்டல் ஆறு சிறியர், பெருமை கூட்டல் ஊர் பேரூர், முதுமை கூட்டல் ஞாயிறு செஞ்ஞாயிறு, வெண்மை கூட்டல் சினம் வெஞ்சினம், பசுமை கூட்டல் ஊன் பச்சூன், இப்படி வரக்கூடியது இது எல்லாமே வந்து பண்பு பெயர் சொல்லலாம், பண்பு தொகை தான்.
மை விகுதி வர மாதிரி பிரிக்கணும். ஊர் மூதூர், செம்மை
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கதிர், அடுத்தது பெருங்கொடை, காரிருள் கருமை கூட்டல் இருள், ஈறுபோதல் என்ற விதிப்படியில் மாறும்.
பைங்கூழ்,
இடையுகரம் ஈயாதல் என்ற விதியின் அடிப்படையில் ரீயா மாறிடும். அடுத்தது அடியகரம் ஐயாதல், ஆதிநிடல் என்ற விதியின் அடிப்படையில் இதாக மாறும். கருமை கூட்டல்ங்கிறது கருங்கிறது கரு கார்னு மாறும். சரிங்களா? சிறுமை சிறியவன், அடுத்தது சிறுமை கூட்டல் அன்னு பார்த்தீங்கன்னா ஈறுபோதல் இந்த விதியின் அடிப்படையில் வரும். அடுத்தது பெருங்கடல், அடுத்தது செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், மூதூர், அடுத்து பைந்தமிழ், நெட்டிலை, கருங்கடல்,
அடுத்தது
பைந்தளிர், பைந்தளிர், அடுத்து வெற்றிலை, பெருமை கூட்டல் இலை, தன்னுற்று இரட்டல் அடிப்படையில் வரக்கூடியது. கரும்பலகை, கருங்குழி, நற்பயன், இதெல்லாமே வந்து என்னது அப்படின்னா பண்பு பெயர் புணர்ச்சி விதிகள் தான். இதெல்லாமே பண்பு பெயர் புணர்ச்சி விதிகள் தான். மீண்டும் ஒரு இலக்கண பகுதியோடு பார்க்கலாம்.
அடுத்த வகுப்புல
நன்றி.